Hi friends, welcome to Ruba Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னுடைய ரெண்டல் ஹோம் கார்டன் தான். ஸோ என்னுடைய ரெண்டல் ஹோமில் நான் எப்படி வந்துட்டு செடியெல்லாம் வந்து டெரஸ்க்கு வந்து ஷிஃப்ட் பண்ணன்றதும், அதுக்கப்புறமா நான் எப்படி வந்துட்டு செடியெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்றதை தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் ரூபா கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செடிகள்லாம் நான் வந்து வேறு வீட்டில் இருந்து இந்த வீட்டுக்கு எப்படி எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பதிவு வந்து கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். ஸோ எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த சைடில் கொஞ்சமாக இடம் இருந்தது, இங்கேயே வந்துட்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இடம் இல்லாததுனால ஒரு ஜாடிக்கு மேலே ஒரு ஜாடி அந்த மாதிரி க்ரோ பேக்ஸ் அதெல்லாம் வந்து வச்சு ரொம்ப செடியெலாம் நிறையாவே டேமேஜ் ஆகிடுச்சு. இப்போ தான் எனக்கு வந்து பெயிண்டிங் ஒர்க்லாம் முடிஞ்சிருக்கு. முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து இப்போ தான் வந்து எடுத்து வைக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இதுக்கப்புறமா தான் எந்தெந்த செடிகள்லாம் நல்லாயிருக்கு, ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணணும். வாடகை வீட்டில் இருக்கும்போது நம்ம டெரஸில் வந்து கார்டன் அமைக்கணும்னா கண்டிப்பாக வந்துட்டு ஹவுஸ் ஓனர்ஸ் கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கியிருக்கணும். ஸோ ஏதாவது டேமேஜ் ஆகிடுச்சுன்னா நம்மளால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பட் நம்ம டேமேஜ் ஆகாத மாதிரி வைக்கணும். ஸோ அதுதான் வந்து எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து ஃபஸ்ட்டு டேவே வந்துட்டு இந்த மாதிரி எல்லா செடிகளையுமே வந்து டெரஸ்க்கு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். மொத்தமாக என்கிட்ட வந்து இரநூத்தி அறுபது க்ரோ பேக்ஸ் இருந்தது. நான் முக்கால்வாசி வந்து குறைக்க போகிறேன். குறைச்சிட்டு நான் வந்து தேவையான காய்கறி செடிகள் மட்டும் வச்சுக்கலான் இருக்கேன். ஏன்னா நம்ம வந்துட்டு வேறு இடத்துக்கு மாறும்போது காய்கறி செடிகள்னால் நம்மளுக்கு வந்து ஹார்வெஸ்ட் முடிஞ்சிருக்கும். நம்ம வந்துட்டு அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம க்ரோ பேக்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு போகலாம். பட் ரொம்ப பெருசாக வளரக்கூடிய மரக்கன்றுகள், அதுக்கப்புறம் ரோஜா செடிகள்லாம் வச்சுருக்கும் போது அதெல்லாம் ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, சிரமமாக இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரெண்டல் ஹோமில் இருக்கும்போது நம்மளுக்கு தேவையான காய்கறி செடிகள்லாம் வந்து வச்சுக்கலாம். ரோஜா செடிகள்லாம் வைக்கக்கூடாதுன்னு இல்லை, சின்ன சின்ன சைஸாக வந்து வச்சுக்கலாம். நம்மளுடைய சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுற மெம்பர்ஸ்க்கெல்லாமே தெரியும் எனக்கு ரோஸ்னால் ரொம்பவே பிடிக்கும்னு சொல்லிட்டு. என்கிட்ட நிறைய ரோஸ் பிளான்ட்ஸ் இருந்தது. பட் இப்போ வந்து காலி பண்ணிட்டு வரும்போது நிறைய செடிகள் வந்து கொடுக்குற மாதிரி இருந்தது. அதே மாதிரி எடுத்துகிட்டு வந்த செடிகளும் நல்லா காஞ்சு போயிடுச்சு, நிறைய வீணாக போயிடுச்சு. ஸோ அதனால் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் தான் நான் வந்துட்டு ரோ ரோஸ் பிளான்ட்ஸ், அதுக்கப்புறம் மர வகைகள் இதெல்லாம் வந்து கம்மியாக வச்சுக்கலான்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஸோ எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்து டெரஸில் வந்துட்டு வச்சாச்சு. ஓரளவு செடிகள் வந்துட்டு கீழேயே வந்து வச்சுட்டோம். அங்கேயே வந்து இடம் இருந்தது சைட்லலாம். ஸோ அங்கெல்லாம் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு வச்சாச்சு. ஜாடிகளில் இருந்ததெல்லாம் இது நிறைய வந்துட்டு ரிமூவ் பண்ண க்ரோ பேக்ஸ் தான் இருக்குது. இன்னுமே வந்து க்ரோ பேக்ஸு, அதுக்கப்புறம் கார்டன் திங்ஸ்லாமே வந்து கீழே வச்சுருக்கேன். ஸோ இவ்வளோ செடிகள் தான் வந்து டெரஸில் வைக்க போகிறேன். நம்ம வந்துட்டு டெரஸில் டேரெக்டாக வச்சோன்னா நம்மளுடைய ரூஃப்க்கு வந்துட்டு ப்ராப்ளம் வரும். ஸோ நம்ம ரெண்டல் ரூமில் இருக்கும்போது நம்மளுடைய ஓன் ஹவுஸோட ரொம்பவே பாதுகாப்பாக பார்த்துக்கணும். ஸோ அப்போது நம்ம வந்துட்டு ரூஃப் வந்துட்டு வீணாக போகாமல் இருக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி வந்துட்டு ஸ்டாண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்கன்னா குணா கார்டன் ஐடியாஸ்லேருந்து அவங்கக்கிட்டேருந்து ஆர்ட்ரு பண்ணி வாங்கிறது தான். இந்த ஸ்டாண்ட் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் எப்படி ஆர்ட்ரு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து அடுத்த வீடியோவில் வந்து கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி தான் என்னுடைய டெரஸில் இப்போ நான் வந்து ஸ்டாண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது நம்மளுக்கு க்ளீன் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ரூஃப்க்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது.
இந்த ஸ்டாண்டை பற்றியான ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துட்டு வரக்கூடிய வீடியோஸில் வந்து பார்க்கலாம். ஸோ என்னுடைய டெரஸில் வந்துட்டு நான் இந்த மாதிரி தான் ஸ்டாண்டில் வந்துட்டு செடிகள்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ என்னுடைய பட்ஜெட்டுக்கு வந்துட்டு இந்த மந்த் வந்துட்டு ரெண்டு ஸ்டாண்டு தான் வந்து வாங்க முடிஞ்சது. வரக்கூடிய மந்தில் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் வாங்கலான்ற ஐடியாவில் வந்து இருக்கேன். ஸோ ரெண்டு ரோலை வந்துட்டு இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து செடிகள் வந்து வச்சுருக்கேன். மீதி ஜாடிகள் அதுக்கப்புறம் வந்துட்டு பிளாஸ்டிக் டப்பில் வச்சுருந்ததெல்லாம் கீழே வந்துட்டு கார்டனில் வந்து வச்சுருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நிறைய ரோஜா செடிகள் வந்துட்டு பார்த்திங்கன்னா இறந்து போயிடுச்சு. ஸோ அதெல்லாம் நான் ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு வேறு செடிகள் வந்து வைக்கலான்ற ஐடியாவில் இருக்கேன்.
என்னோட ரெண்டல் ஹோமில் டெரஸில் வந்துட்டு நான் எப்படி கார்டன் செட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்த்துருந்தோம். வரக்கூடிய வீடியோஸில் ஸ்டாண்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து ரெண்டல் ஹோமில் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்து வரக்கூடிய வீடியோஸில் ஸ்டாண்ட் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி பார்த்த வீடியோ பதிவு டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.